வணக்கம். தினம் ஒரு சூரணத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது வாரத்துக்கு இரண்டு மூன்று முறை மத்தி மீன் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்ப்போம் வாங்க. மற்ற மீன்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது மத்தி மீனில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்களான புரதம், கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் மற்றும் ஒமேகா த்ரீ அமில கொழுப்புகளும் ஏராளமாக இருக்கின்றது. இந்த மீனில் அதிக அளவு பாதரசம் இருக்காது. இதுவே இதன் முக்கிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மீன்களில் பல வகைகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊட்டச்சத்துக்களை நமக்கு வழங்குகின்றன. அப்படி மற்ற மீன்களை காட்டிலும் ஆரோக்கியத்திற்கு தேவையான பல ஊட்டச்சத்துக்களை தன்னுள் ஒளித்து வைத்திருக்கும் மீன்தான் இந்த மத்தி மீன். நீரிழிவு நோயாளிகளுக்கு அருமருந்து என்று கூறலாம். மத்தி மீனில் உள்ள அதிகப்படியான புரதம் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உடலில் இன்சுலின் எதிர்ப்பை குறைத்து நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைத்துக்கொள்ள உதவுகிறது. நீரிழிவு இருப்பவர்கள் வாரத்திற்கு இரண்டு மூன்று முறையாவது மத்தி மீனை சேர்த்து கொள்ளுங்கள். அதேபோல் மத்தி மீன் சாப்பிடுவதால் நீரிழிவு நோய் வராமலும் தடுக்கலாம். இந்த மீன் வாரத்தில் இரண்டு மூன்று முறை சாப்பிட்டு வரும்போது இதய ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கிடைக்கும். இவை உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றுகிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராகும். இதயத்திற்கு தேவையான இரத்தம் நிறைவாக கிடைக்கும். இதயத்தின் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். அதே போல இரத்த அழுத்தத்தை குறைப்பதால் இதய நோயின் அபாயமும் குறைகிறது. இந்த மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருப்பதால் இது மனச்சோர்வு, மன அழுத்தம், ஞாபக மறதி போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. இந்த அமில அமிலங்கள் நரம்பு இழைகள் மற்றும் மூளையில் செல்களுக்கு இடையேயான தகவல் தொடர்புகளை பாதுகாக்கின்றன. இதனால் நினைவாற்றல் மேம்படுகிறது. சொரியாசிஸ் இருப்பவர்கள் வாரத்தில் இரண்டு மூன்று முறை எடுத்து வரும்போது தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கும். அதேபோல் இளம் வயதிலேயே தோல் சுருக்கம் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பருக்கள் உடையவர்கள் இந்த மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வெகு விரைவில் பருக்கள் நீங்கி மென்மையான பளபளப்பான சருமத்தை பெறலாம்.
இந்த காலகட்டத்தில் சிறு வயது பிள்ளைகளுக்கே பார்வை குறைபாடு ஏற்படுகிறது. இதிலிருந்து விடுபெற வாரத்தில் இரண்டு மூன்று முறை உங்கள் குழந்தைகளுக்கு மத்தி மீனை சாப்பிட பழகுங்கள். மத்தி மீன் கண் பார்வைகளுக்கு சிறந்த ஒரு அருமருந்தாகும். மூட்டு வலி இருப்பவர்கள் இந்த மீனை சாப்பிட்டு வரும்போது கால்சியம் சத்து அதிகரித்து எலும்புகள் தேய்மானம் இல்லாமல் பாதுகாக்கும். ஆதலால் மூட்டு வலி இருப்பவர்கள் வாரத்தில் இரண்டு மூன்று முறை எடுத்து வாருங்கள். மத்தி மீனில் வைட்டமின் டி என்ற உயிர் சத்து உள்ளது. இந்த சத்து செல்களின் செயல்பாட்டிற்கு உதவுகிறது. மத்தி மீன் பல்வேறு புற்றுநோய்கள் ஏற்படும் வாய்ப்பையும் குறைக்கிறது. உடல் ஆரோக்கியமாக இருக்க இந்த மீனில் உள்ள புரதச்சத்தும் ஒமேகா த்ரீ அமில கொழுப்பும் முக்கிய காரணமாக விளங்குகிறது. இந்த மீனை சாப்பிட்டு வருபவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சுவையும் மணமும் கொண்ட இந்த மத்தி மீன் மற்ற மீன்களை காட்டிலும் விலையும் மலிவு. இதில் முள் அதிகம் இருக்கும் என்பதால் சிலர் இதை வாங்க மாட்டார்கள். ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இந்த மீனை வாரத்தில் இரண்டு மூன்று முறை எடுத்து வருவது மிகவும் நல்லது. எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்த இந்த மத்தி மீனை வாரத்தில் இரண்டு மூன்று முறை எடுத்து வர தவறாதீர்கள். This video sponsored by genreviews dot online. Genreviews dot online is one of the review portal site. இந்த வீடியோவில் நான் கூறும் வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன். போய் பார்த்து செக் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை உங்களுக்கு பிடித்திருந்தால் பை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.